யாக்கோபிட்ட என்ன சொன்னாரு? நீ நடக்கணும் வேண்டாம், என்ன செஞ்சா போதும், படுத்து கிடந்தா போதும். ஆனா உனக்கு நான் என்ன செய்யறேன், எல்லாவற்றையும் தர்றேன். ஏன் இவன் படுத்திருக்கும் போதே கர்த்தர் கொடுக்கிறார்னா, இவன் முற்பிதாவாகிய ஆபிரகாம் நடந்து திரிஞ்சனால இவன் படுத்து கிடந்துட்டே சுதந்திரிக்கிறான். அப்படின்னு அர்த்தம் என்ன? நீ பிரயாசப்பட்டால் உன் பிரயாசத்தின் பலனை நீ மட்டும் அனுபவிக்க மாட்டாய், உன் சந்ததியும் கர்த்தர் அனுபவிக்க செய்வாரு. எழுத்தின்படி நம்ம பேரண்ட்ஸ் சொத்து சேர்த்து வச்ச பிள்ளைங்க அனுபவிக்கலாமே. சில பேரண்ட்ஸ் பெற்ற மரிக்கும் போது பிள்ளைகளுக்கு ஒன்றும் வைக்காம போறது காரணம் என்னன்னா பிரயாசப்படலை, அவ்வளவுதான். சிலது ஆமீன் அடுத்த சந்தை அழிக்குது, அது அடுத்த பங்கு, அது நம்முடைய பாயிண்ட் கிடையாது. ஆமீன். உண்மை என்னன்னா, நீ பிரயாசப்பட்டால் பிரதிபலன் உங்களோடு நிற்காது, அது உங்க சந்ததிக்கும் செல்லுகிறதா இருக்கிறது. யாக்கோபிட்ட என்ன சொல்றார்? நீ படுத்திருக்க இந்த தேசத்தை உனக்கும் தருவேன், அடுத்து உன் சந்ததிக்கு நான் என்ன செய்வேன், தருவேன். நான் தைரியமா சொல்றேன், நீங்க பிரயாசப்பட்டு பாருங்க, உங்க கஷ்டம் உங்க பிள்ளைகளுக்கு வராது.